Parandur விமான நிலையத்துக்கு எதிராக போராடி வரும் குழுவினரை தமிழக வெற்றி கழக நிர்வாகிகள் சந்திச்சிருக்காங்க. இதுதான் வந்து அரசியல் கட்டாரத்தில் இப்போ ஹைலைட். அரசியலுக்கு வந்த பின்ன விஜய் இன்னுமே எதுவுமே பண்ணலை பண்ணலைன்னு சொல்லிட்டு இருந்தாங்க. அவர் மக்களை சந்திக்கிறதில்ல, செய்தியாளர்களை சந்திக்கிறதில்ல, மக்கள் பிரச்சனையை காது கொடுத்து கேட்கறதில்ல, மக்களுக்கு என்ன தேவை அப்படிங்கிறதே அவருக்கு புரிய மாட்டேங்குது. அவர் ஒரு ஒர்க் ஃப்ரம் ஹோம் அரசியல்வாதின்னு ஏகப்பட்ட விமர்சனங்களை விஜய் சந்திச்சுட்டு வர்றாரு. சரி, இதுக்கெல்லாம் வந்து பதிலடி கொடுக்கும் விதமா அண்ணா பல்கலைக்கழக மாணவி விவகாரம் குறித்து ஆளுநர்கிட்ட ஒரு கம்ப்ளைண்ட்டை பதிவு பண்ணலான்னு சொல்லி ஆளுநர் மாளிகைக்கு போய் அவரை சந்திச்சு பேசியிருக்காரு. சரி, அப்படியாச்சும் நம்ம வெளியில வரல அப்படிங்கிற அந்த பேச்சு குறையும் அப்படின்னு எதிர்பார்த்தோம். ஆனா அங்கேயுமே போய் ப்ரெஸ்ஸை அவாய்ட் பண்ணிட்டு போயிருக்காரு. அது இவருக்கு பேக் ஃபயர் ஆயிருக்கு. ஏன் விஜய் வந்து ப்ரெஸ்ஸை மீட் பண்ண பயப்படுறாரு, தயங்குறாரு அப்படிங்கிற மாதிரி சோசியல் மீடியாவில் பேச ஆரம்பிச்சிட்டாங்க. அரசியல்வாதினா ப்ரெஸ்ஸை பார்த்து ஓடவா செய்யணும், நின்று பேசணும், அவங்க கேள்விக்கு பதில் கொடுக்கணும். ஆனால் விஜய் வந்து தொடர்ந்து பத்திரிகையாளர்கள் சந்திப்பை வந்து அவாய்ட் பண்ணிகிட்டே இருக்காரு. இதுதான் இப்போதைக்கு அவர் மேலே வைக்கப்படுற மிகப்பெரிய விமர்சனம். அதுக்கப்புறம் அவர் களத்துக்கு வர மாட்டேங்கிறாரு அப்படிங்கிற ஒரு விமர்சனம். இந்த ரெண்டு தான் மேஜராக விஜய் போட்டு படுத்திக்கிட்டு இருக்கு. இதை சரி பண்ணணும்னா கண்டிப்பாக ஏதாவது ஒன்று பண்ணணும்னு வந்து எதிர்பார்த்த நிலையில பரந்தூர் விமான நிலையத்துக்கு எதிராக போராடுற மக்களை பார்க்கறதுக்காக விஜய் வரப்போறாரு அப்படிங்கிற ஒரு தகவல் பரவுச்சு. ஆஹா, இப்போவாவது வந்து விஜய் களத்துக்கு வர்ற முடிவெடுத்திருக்காரு, ரொம்ப சந்தோஷம் அப்படின்னு நினச்சிட்டு இருந்த நிலையில அந்த இடத்துக்கும் வந்து விஜய் கடைசியில போகவே காணோம். ஏன்னா அங்கே போனது தமிழக வெற்றி கழக கட்சியோட குழு, விஜய் கிடையாது. இவங்கெல்லாம் போய் அங்கே போயிட்டு அலசி ஆராய்ஞ்சி அந்த ரிப்போர்ட்டை விஜய்க்கு கொடுக்கணுமா. தமிழ்நாட்டில் எதிர்கால வளர்ச்சியை கருத்தில் கொண்டு சென்னையில் ரெண்டாவது விமான நிலையம் அமைக்க முடிவு செய்திருக்காங்க. அதை தொடர்ந்து காஞ்சிபுரம் மாவட்டம் பரந்தூரில் விமான நிலையம் ஒன்று கட்டுறதுக்காக அங்கே வேலைகள் வந்து நடந்துட்டு வருது. இதுக்காக பரந்தூரை சுற்றி சுமார் ஐயாயிரத்தி நூறு ஏக்கர் நிலங்கள் வந்து கையகப்படுத்த போகிறாங்களாம். இது விவசாய நிலங்களை கையகப்படுத்த போகிறாங்க. இதை எதிர்த்து தான் ஏகனாபுரம் உள்ளிட்ட பல்வேறு கிராமங்களைச் சேர்ந்த மக்கள் தொள்ளாயிரம் நாட்கள் கடந்தும் தொடர்ந்து போராட்டத்தில் ஈடுபட்டுட்டு வர்றாங்க. இவங்க கூட தமிழக அரசு தரப்பில் பேச்சுவார்த்தை நடத்தப்பட்டு போராட்டம் முடிவுக்கு வரல. இந்த நிலையில ரெண்டாயிரத்தி இருபத்தாறு சட்டப்பேரவை தேர்தலை மனசுல வச்சுட்டு நடிகர் விஜய் கட்சியை தொடங்கி செயல்பட்டுட்டு வர்றாரு. இதுக்காக நடந்த தமிழக வெற்றி கழக மாநாட்டில் கூட பரந்தூர் விமான நிலைய திட்டத்தை கைவிடணும் அப்படிங்கிற ஒரு தீர்மானம் வந்து நிறைவேற்றப்பட்டது. ஏன்னா ஐயாயிரத்தி நூறு ஏக்கர் விவசாய நிலங்கும் போது அது அவ்வளோ சாதாரண விஷயம் கிடையாது. விவசாயத்தை தங்க குல தொழிலாக செஞ்சுட்டு வர மக்களோட அடிமடியில கை வைக்கிற மாதிரியான ஒரு விஷயம் தான் இது. இதுக்காக அந்த மக்கள் பல நாட்களாக வந்து போராட்டம் பண்ணி அரசுகிட்ட பேச்சுவார்த்தை நடத்தியும் ஒரு முடிவும் அவங்களுக்கு கிடைக்கல. விஜய் மட்டும்தான் இந்த பிரச்சனையை கையில் எடுத்து மாநாட்டில் இதை பற்றி பேசுகிறாரு. இந்த திட்டத்தை கைவிடணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு தீர்மானத்தை வந்து அந்த மாநாட்டில் வந்து படித்தாங்க. ஆனாலும் அந்த தீர்மானத்துக்கு அப்புறம் நடிகர் விஜயும் சரி, அவரோட கட்சி தலைமையிலான நிர்வாகிகளும் சரி, எந்த வகையிலும் இதற்கான போராட்டத்தில் ஈடுபடலை, அந்த மக்களையும் போய் சந்திக்கல. இந்த நிலையில தான் விஜயோட முதல் அப்ரோச், அதாவது முதல் அரசியல் செயல்பாடா விஜய் அந்த மக்களை பார்க்க போறாரு அப்படிங்கிற ஒரு தகவல் வெளியானது. சில நாட்களுக்கு முன்ன தமிழக வெற்றி கழக நிர்வாகிகள் தரப்புல காஞ்சிபுரம் மாவட்ட ஆட்சியர் மற்றும் எஸ்பி அலுவலகத்துல மனு ஒன்று தமிழக வெற்றி கழகத்தினரால் கொடுக்கப்படுது. பரந்தூர் விமான நிலைய திட்டத்துக்கு எதிர்ப்பு தெரிவித்து போராடி வரும் மக்களை வரும் பத்தொன்பது அல்லது இருபது ஆகிய தேதிகளில் ஒரு நாள் சந்திச்சு பேசுறதுக்காக தமிழக வெற்றி கழக தலைவர் நடிகர் விஜய் அனுமதி மற்றும் பாதுகாப்பு தரணும் அப்படின்னு அந்த மனுவில் கேட்டிருந்தாங்க. இதன் மூலம் தமிழக வெற்றி கழக தலைவர் விஜய் பரந்தூர்ல போராடுற மக்களை சந்திப்பார் அப்படின்னு எதிர்பார்க்கப்பட்ட நிலையில தவெக நிர்வாகிகளான வெங்கட்ராமன் உள்ளிட்டோர் பரந்தூர் போராட்ட குழுவினரை சந்திச்ச சம்பவம் நடந்திருக்கு. இந்த சந்திப்பின் போது அந்த பகுதியில் நடக்கிற விவசாயம், அங்கே என்னென்னலாம் பயிர்கள் பயிரிடப்பட்டு வருது, அந்த பகுதியில் இருக்கிற நீர்நிலைகள் குறித்த விவரம், இது எல்லாத்தையும் வந்து நோட் பண்ணிட்டு போயிருக்காங்க. இங்கிருந்து அவங்க எடுத்துகிட்டு போன தகவல்கள் மற்றும் மக்கள்கிட்ட அவங்க பேசி தெரிஞ்சுக்கிட்ட தகவல்கள் எல்லாத்தையும் அறிக்கையாக தமிழக வெற்றி கழக தலைவர் விஜய் கிட்ட சமர்ப்பிக்க போறாங்க. அதெல்லாம் பார்த்து முடிச்சுட்டு தமிழக வெற்றி கழக தலைவர் விஜய் வரும் ஜனவரி பத்தொன்பது அப்படி இல்லைன்னா இருபது இந்த ரெண்டு தேதியில ஒரு நாள் பரந்தூர் போராட்டத்தில் பங்கேற்றுள்ள மக்களை சந்திக்க போறதா வந்து உறுதியாக சொல்கிறாங்க. அதாவது விஜய் அந்த இடத்துக்கு வர்றதுக்கு முன்னாடியே அந்த இடத்துல என்னென்னலாம் நடந்துகிட்டு இருக்கு அப்படிங்கிற தகவலை கேட்டறியதான் இந்த குழு வந்திருக்காங்க. ஓகே, ரொம்ப நல்லது. சொன்னபடி அந்த பத்தொம்போது இருபதாம் தேதிகளில் விஜய் தன்னோட பனையூர் வீட்டிலேருந்து வெளியே வந்து இந்த மக்களை பார்த்து அவங்க குறைகளை கேட்டு நிச்சயமா இந்த திட்டத்துக்கு ஒரு வலுவான எதிர்ப்பை கொடுக்கணும் அப்படிங்கிறது தான் எல்லாரோட எதிர்பார்ப்பாகவும் இருக்கு. அப்படி அவரோட எதிர்ப்பை வந்து வலுவா வந்து பதிவு பண்ணிட்டாருன்னா மக்கள் மனசுல அவர் மேல ஒரு நம்பிக்கை வரும் அப்படிங்கிறது அசைக்க முடியாத உண்மை.
அன்னபூரணி அரசு அம்மா பக்தி பரவசத்தின் உச்சம். அம்மன் கோவில் சந்து. கேள்வி நாயகன் முக்தாரின் NerukkuNer நிகழ்ச்சியில் அனல் பறக்கும் விவாதம் ஜனவரி பதினெட்டாம் தேதி சனிக்கிழமை காலை பத்து மணி முதல் காணத் தவறாதீர்கள்.
தேசத்தின் நம்பிக்கை மாத இதழ் அப்பா பதிப்பகம் இணைந்து வழங்கும் நேர்மையாளர் சகாயம் ஐஏஎஸ் அவர்களின் அனுபவ பதிவில் கடைசி தறியில் கண்டாங்கி சேலை புத்தகத்திற்கு உடனே அழையுங்கள். ஏழு பூஜ்ஜியம் ஒன்று பூஜ்ஜியம் இரண்டு ஒன்பது எட்டு இரண்டு மூன்று ஆறு ஒன்பது மூன்று ஒன்று ஐந்து பூஜ்ஜியம் ஏழு ஏழு ஒன்று ஏழு மூன்று மற்றும் எட்டு ஒன்பது இரண்டு ஐந்து ஒன்பது ஒன்று ஏழு ஆறு ஆறு ஏழு. கடைசி தறியில் கண்டாங்கி சேலை.